நேயர்களே, மகளிரின் மாண்பை போற்றும் சர்வதேச மகளிர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சமுதாயத்தின் நாலா பக்கங்களிலிருந்தும் தாக்குதல்களை எதிர்நோக்கியிருக்கும் பெண்களுக்கு சிறப்பு சொல்லோவியம் இதோ உங்களுக்காக வலம் வருகிறது.
வெளியோடு விளையாடும் கண்ணீர் துளிகள் தெருநெடுக சொல்லிச் செல்லும் பெண்களின் கதையை. தினந்தோறும் போராடும் அவர்களின் நெஞ்சம் ரணமோடு உறவாடும். நாதியில்லா நதியான வாழ்க்கை விதியோடு கதை பேசும். ஆணாதிக்க கொடுமைகளால் அலறும் பெண்களின் குரல் நான்கு சுவற்றுக்குள் அழியா சித்திரமாய் காட்சியளிக்கும். சாபம் போல அமைந்த கணவன்களின் கைகளில் சிக்கி சிதறும் பெண்களின் கை வளையல்கள் இதற்கு சாட்சியாகும். அடிமைத்தனம், வன்கொடுமை இவையெல்லாம் அவர்கள் சூடும் பூவானது. சமூகம் சொல்லும் பெண் சுதந்திரம் இதுதானோ? நாகரீக வளர்ச்சியின் பரிணாமம் சரிதானோ? இருளுக்கு வெள்ளையடித்து பெண்களின் முகத்தில் கரியை பூச நினைக்கும் ஆணாதிக்கத்தின் வன்மம் பல வீடுகளில் அழியாத கோலமாய் வரையப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது பாரதி கண்ட புதுமை பெண்கள் எப்படி பிறப்பார்கள்? பெண்களின் இரத்தத்தில் சரிபாதி கலந்த சரித்திரத்தில் கருப்பு மை ஊற்றி கரைப்படுத்தப்படுகிறது. சிறு வயதில் பெற்றோரின் கட்டுப்பாடு, இளம் வயதில் சமூகத்தின் அடக்குமுறை, இல்லற வாழ்க்கையிலோ கணவன்மாரின் ஆதிக்கம், வயதான காலத்தில் பெற்ற பிள்ளைகளின் அத்துமீறல் என சாகும் வரை பெண்களுக்கு கொடுமைகளே தொடர்கின்றன. ஆனால் அவர்களோ குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டு நா வரழும்போது கானல் நீரில்தான் தாகம் தணிக்கின்றனர். இரவின் இருளில் மூழ்கும் வெளிச்சத்தில் பெண்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் தெரித்து ஓடுகின்றன.
கிழக்கு விடியும் முன்ன முழிக்கிறா, அவ உலக்க புடிச்சு தான் பிறக்கிறா, மண்ண கிண்டி தான் பொழைக்கிறா, உடல் மக்கி போகும் மட்டும் உழைக்கிறா.
இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, காதல் என்ற அன்பான உறவும் பெண்களுக்கு எதிராகவே அமைந்துள்ளது. ரோஜா என்னும் ஆயுதம் மூலம் காதலை தெரிவிக்கும் ஆண்களை ஏற்றுக்கொள்ள பெண்கள் மறுக்கும்போது கருப்பு சரித்திரம் அங்கே கட்டவிழ்க்கப்படுகிறது. தனியாக நடந்து செல்லும் பெண்களின் கற்பு சமூக தீவிரவாதிகளால் சூறையாடப்படுகிறது. திரும்பும் திசையெல்லாம் வன்மத்தின் தீ சுட்டெரித்துக் கொண்டே இருக்கிறது. சித்திரையில் தோன்றும் வெள்ளி நிலாவோ நம் குல பெண்களை பார்த்து வெட்கத்தில் மேகங்களுக்குள் மறைந்தோடும். ஆனால் விலை மதிப்பற்ற பெண்கள் மதிக்கப்படுவதில்லை. பாரதத்தாய், தெய்வங்கள் என பெண்மையே எங்கும் போற்றப்பட்டாலும் அவர்கள் நிஜ வாழ்க்கையில் நிம்மதியுடன் இருப்பதில்லை. இறந்த பின்னும் ஆத்மா உறங்காத நிலை. பெண்கள் வாழ பிறக்கவில்லை, ஆளப் பிறந்திருப்பவர்கள். சாதனையின் சகாப்தத்தை எட்டிப்பிடிக்க சரித்திர பாதையில் நடைபோட ஆண்கள் துணை நிற்க வேண்டும். சமூகம் என்ற போர்வை மறைத்திருக்கும் அடக்குமுறையை உடைத்தெறிய பெண்கள் முன்வர வேண்டும். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு என்ற வார்த்தையை அனைத்து மொழி அகராதியிலுமிருந்து அறுத்தெறிய வேண்டும். மொத்தத்தில் பெண்கள் ரௌத்திரம் பழக வேண்டும். போராட்ட குணம் கொண்ட போராளியாக வேண்டும். மறைந்து போன வீரத்தை மீட்டெடுக்க துணிய வேண்டும்.
ஓ ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஓ ஒரு தெய்வம் படிதாண்டி வருமே. காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே, காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே.
சத்தியம் தொலைக்காட்சியின் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.